அதிகாரம் விருந்தோம்பல். குறள் எண்பத்தைந்து. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் விதை விதைப்பது. வேண்டும் கொல்லோ அவசியமா. விருந்தோம்பி விருந்தினரை போற்றுபவன். மிச்சில் விருந்தினருக்கு பிறகு மீதமானது. மிசைவான் அதனை உண்பவன். புலம் நிலம். விருந்தினரை போற்றி அவர்களுக்கு உணவளித்த பின் மீதமுள்ளதை தான் உண்பவன் இருப்பிடத்தில் மீண்டும் விதை போட வேண்டிய அவசியமில்லை. அவனது நிலம் தானாக செழிக்கும். பிறருக்கு கொடுத்தவன் கைவிடப்பட மாட்டான். விருந்தோம்பலால் வீடும் நிலமும் தெய்வ அருளால் நிரப்பப்படும். நன்றி.